எல்லாத்துக்கும் காரணம் தேடுறோம் இல்லைங்க. இல்லை இல்லைங்கிறதுக்கு காரணம் தேடக்கூடிய இந்த அறிவை இருப்பதற்கான அறிவாக பயன்படுத்தி செயலாக்குவதற்கு செயல்படுத்துவதற்கு இந்த அறிவு செலவு பண்ணிங்கன்னா பாதி அறிவும் கூட செலவாகாதுங்க. பொய் சொல்லி சும்மா இருப்பதற்குத்தான் நாம் நிறைய உழைக்க வேண்டியது இருக்குது, கற்பனை பண்ண வேண்டியது இருக்குது, சிந்திக்க வேண்டியது இருக்குது. உண்மையை உண்மையாக அணுகி செயலாற்றி தன் வாழ்க்கை கட்டமைப்பதற்கு சிரமமே கிடையாதுங்க. அது இருப்பதைத்தான் நாம் எடுக்கிறோம். ஆனால் இல்லாததை கட்டுக்கதை கட்டுவது தான் நம்ம வாழ்க்கை முடக்குவதற்கான காரணங்கள் என்பதை புரிந்து கொண்டீர்கள் என்றால் கற்பனை செய்து நம்ம வாழ்க்கை முடக்கக்கூடிய நிலைக்கு நீங்கள் போக வேண்டாம். குருஜி, ஒரு முடிவெடுத்து அதுக்கு பின்னாடி அதை செயல்படுத்துவதற்கு நிறைய காலதாமதமாகுது, நிறைய உள்ளுக்குள்ள குழப்பங்கள் ஏற்பட்டே இருக்க, இதை எப்படி கையாளுறது, எப்படி அந்த எடுத்த முடிவை செயலாக மாற்றி அதை எப்படி ரிசல்ட்டு கொண்டு வர்றதுன்னு கேட்டிருக்காரு ஒருத்தர். பிரபாகரன் ஹைதராபாத்லேருந்து மெயில் பண்ணியிருந்தார். இது உண்மைத்தன்மையில் என்னென்னா, ஒன்றை சிந்திக்கும் பொழுது ஒரு சுதந்திரத்தன்மையுடன் நம்ம இருக்கிறோம். ஏன்னா சிந்தனை என்பது அது நமக்குள்ளே நடக்கிறது, அது புறத்தில் இல்லையில்ல. அதனால் நம்ம வந்து அதை நம்ம எப்படியெல்லாம் யோசிக்கிறோமோ அப்படியெல்லாம் சிந்தித்து அதை அதுக்கு காரணம் கட்டி அது இது நல்லா கற்பனைகளில் கோட்டையே கட்டிடுறோம். ஆனால் செயலுக்கு வரும் பொழுதான ஒரு ஒரு தன்மை புறத்தில் இருக்கிறது. ஏனென்றால் சிந்தனையாக இருக்கும் பொழுது நம்மளுடைய விருப்பத்திற்கு அந்த சிந்தனை சிந்திச்சிருப்போம், ஒரு திட்டமிட்டிருப்போம், இப்படி நடக்கணும் அப்படி நடக்கணும், அப்படி முதலீடு பண்ணணும், அந்த முதலீடு தன்னால் வரணும் போகணுங்கிற எல்லாமே நம்ம விருப்பத்திற்காகவே நடந்திருக்கும். அந்த விருப்பங்களில் நம்மளோட அனுபவம் சேர்ந்துருக்கும். சில பாதகமான இது வரையில் அதுக்கு தகுந்த அது விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி பதிலும் நம்ம சிந்தனைக்குள்ளேயே சொல்லியிருப்போம். கேள்வியும் நம்ம பதிலும் நம்மங்கிறப்போ இப்போ சௌரியமாக தான் இருக்கும். ஆனால் கேள்வி வெளியிலிருந்து களத்திலிருந்து இறங்கும் பொழுதான அந்த சந்திப்பை நம்மளால் எதிர்கொள்ள முடியாது. அப்போ கேள்வி கேட்குறது யாருங்க? வெளியில் இருக்கிற ஆள். அப்போ நம்ம சிந்திக்காத நம்ம பார்க்காத பார்வையிலிருந்து அவங்க ஒரு கேள்வி கேட்டாருன்னா நம்ம நிலை குழந்தை போய்விடுகிறோம். அதனால தான் நிறைய செயல்கள் செயல்கள் இல்லாமையே போய்விடுகிறது, சிந்தனையிலேயே போய் எண்ணங்களாகவே போய் குப்பைகளாகவே போய்விடுகிறது. அப்போ இப்படியே இருக்கிறவங்க என்னென்னா வருஷத்துக்கு பத்து பிளான் பண்ணுவாங்க. ஒரு பிளானையும் ஒரு வருஷம் கூட அவர்கள் செயலாக மாற்றக்கூடிய தன்மைக்கு வந்திருக்க மாட்டாங்க. களத்தில் இறங்குனா தாங்க செயல்படுத்த முடியும். நான் நீச்சல் அடிக்கிறேன் நீச்சல் அடிக்கிறேன் நீச்சல் அடிக்கிறேன்னா வீட்டுக்குள்ள உட்காந்துட்டே நீச்சலை பற்றியான எல்லா விஷயங்களும் படிச்சுட்டே இருந்தோம்னா நீச்சலை கற்றுக்கொள்ள முடியுமா? புத்தகங்கள்லேயும் யூடியூப்லேயும் வர்ற அந்த மாதிரி டுட்டோரியலையும் பார்த்துட்டே இருந்தால் நீச்சல் கற்றுக்க முடியுமா? முதல்ல அதுக்கு வந்து ஒரு களத்தை ஒரு நீச்சல் குளத்துக்கு வரணும். அது ப்ரைவேட்டாக இருந்தாலும் பப்ளிக்காக இருந்தாலும் ஒரு குளமா ஆறா குளங்குட்டையா ஆற்றுக்கோ இல்லை வந்து கிணத்துக்கோ வரணுமில்லைங்க. அப்போ வந்ததை பார்த்தா தானே எப்படி நீச்சல் அடிக்கிறாங்கிற அந்த ஒரு தன்மையை உணர முடியும். இதற்கே அவர்கள் தயாராக இல்லை என்றால் அப்போ நீச்சலுங்கிறது கனவாகவே போய்விடும். அதனால தான் நிறைய பேருடைய திறமைகள் எண்ணங்களாகவே வாயி எண்ணங்களாகவே போய் குப்பைகளாகவே மாறி வாழ்க்கையை முடித்து விடுகிறது. அப்போ செயலாற்றக்கூடியவர்கள் இங்கே மேலும் மேலும் அந்த கள அறிவிலிருந்து தன்னை அனுபவத்தில் மேலே மீட்டு கொண்டே வருகிறார்கள். சிந்தனையிலே இருப்பவர்கள் எண்ணங்களான குப்பைகளுக்குள்ளேயே வாழ்க்கை கடத்தி மேலும் மேலும் அழுத்தங்களுக்கு ஆளாகி அதிர்ஷ்டமில்லை என்று புறத்தில் குறை சொல்லி, அக்கம் பக்கத்தில் குறை சொல்லி, எங்கள் அப்பா கோடீஸ்வரன் இல்லை, அம்மா கோடீஸ்வரி இல்லை, நாங்கள் ஏழை, அதனால் நானும் இப்படி, என்னை சுற்றி எல்லோருமே விரோதிகள், துரோகிகள், அது இது அப்படி இப்படின்னு கட்டுக்கதையாக தன்னுடைய காரணங்களை கட்டியும் கட்டிக்கொண்டே இருக்கக்கூடிய இந்த எண்ண அலைகளிலிருந்து இவர்கள் எதிர்மறை ஆற்றலிலிருந்து வெளியே வந்தால்தான் நேர்மறை என்பதற்கான ஸ்பேஸே கிடைக்கும். அப்போது நீங்கள் ஒரு பூவை ஆசைப்படுறீங்க, அந்த பூவை பிடுங்கி ஒரு இடத்துல நீங்கள் சேமிக்கணும்னா அந்த கூடை வந்து பூவை வைப்பதற்கான இடமாக காலியாக இருக்கணுமில்ல. அந்த கூடையில் ஏகப்பட்ட குப்பைகளை போட்டு வச்சுருந்தீங்கன்னா அந்த பூ மேலே ஆசைப்பட்டு அந்த பூவை பிடுங்கி எதில் போடுவீங்க? குப்பையில் தான் போடுவீங்க. இந்த குப்பையில் போன இந்த பூ அதுவும் குப்பையாக போய்விடும். முதல்ல இந்த குப்பைகளை வெளியேற்றக்கூடிய நேர்மறை எண்ணங்களுக்கு வாங்க. அதற்கு பிறகு சிந்திப்பதை சின்ன சின்ன செயல்களாக மாற்றுங்கள். அன்றாடம் சிந்திக்கக்கூடிய விஷயத்தை காலையில் ஆறு மணிக்கு எந்திரிக்கணுங்கிறது ஒரு நோக்கம்னா நீங்கள் குறைந்தது ஆறரை மணிக்காவது எந்திரிங்க. அதை நோக்கமாக வச்சிங்கன்னா ஆறரை மணிக்கு எந்திரிச்சிட்டோங்கிற ஒரு சந்தோஷத்தில் அடுத்தடுத்த நிகழ்வுகள் அந்த காலையின் அற்புதத்தை நீங்கள் உணரக்கூடிய ஒரு நிலையில் ஆறு மணிக்கு எந்திரிக்கக்கூடிய நிலைக்கும், அஞ்சரை மணிக்கு எந்திரிக்கக்கூடிய நிலையும், அஞ்சு மணிக்கு எந்திரிக்கக்கூடிய நிலையும், அதற்கு பிறகு இந்த இயற்கையை நாம் அனுபவிக்கக்கூடிய பேர் அற்புதத்தில் ஆனந்தத்தில் நாலு மணிக்கே எந்திரிச்சிருவீங்க. அப்போ முதல்ல நம்மளை சுற்றி வெளிப்புறத்தில் என்ன நடக்குங்கிற அனுபவத்துக்கு நம்ம வந்தால்தான் நம்மளுடைய சிந்தனை மட்டுமே வாழ்க்கை கிடையாது. செயலாற்றும் பொழுதான களத்தில் இருக்கக்கூடிய எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை தான் அனுபவம். அதிலிருந்து தான் நம்மளுக்கான உண்மையான நிலை, நம்மளுக்கு கள நிலை விவரம் தெரியும். அதனால்தான் போர்க்களத்தில் அனுபவசாலியாகிறவர்களுக்கு மட்டுமே தளபதியாக போடுவாங்க. போர்க்கதைகளை கேட்டவங்களுக்கெல்லாம் போய் வீரனாக கூட தகுதி இல்லை. அப்போ ஒவ்வொருவருக்குள்ளும் ஒவ்வொரு தன்மையை வளர்த்தி கொள்ளக்கூடிய களங்கள் நமக்கு முன்னாடி இருக்குன்னா அந்த கள ஆய்வுகளில் களத்தன்மையை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த களத்தில் இருப்பவர்களிடம் அனுபவசாலிகளுடன் நீங்கள் பழகணும், அவர்களுடைய நட்பு வச்சுக்கணும். வாக்கிங் போகிறீங்கனாலே வெட்டியாளு கூட வாக்கிங் போகக்கூடாது. உங்கள் துறை சார்ந்தவர்கள் யார் வர்றாங்க, அதில் யார் ரொம்ப அற்புதமான ஆட்கள் இருக்காங்க, வெற்றி கடைந்த வெற்றியாளர்கள் யார் இருக்காங்க உங்கள் துறை சார்ந்தவர்கள், அவர்களுக்கு போய் காலையில் நாலு டைம் குட் மார்னிங் வச்சிங்கன்னா அஞ்சாவது டைமு அவரே உங்களுக்கு வாலண்டியராக குட் மார்னிங் வைப்பார்.
அப்புறம் பேச்சு தொடங்கும். அப்புறம் இந்த மாதிரிங்க இந்த மாதிரிங்க ஐயா நான் இப்படி ஒரு ஐடியாவில் இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அப்படியாப்பா பரவாயில்லையே, இந்த சின்ன வயசுலேயே உனக்கு இவ்வளோ லட்சியங்கள் இருக்கே வா அப்படின்னா ஒரு உறுதுணையாக சில விஷயங்கள் வழிகாட்டுதல். அந்த நட்பே உங்களுக்கு ஒரு வழிகாட்டுமில்ல. என் ஆஃபீஸிலும் கூட உன்னை மாதிரி ஆர்வமுள்ள ஒரு பையன் இருந்தால் பரவாயில்லைன்னா உடனே அவருக்கு சேர்ந்துக்குங்க. அவருடைய அனுபவத்தை ஒரு அஞ்சு வருஷம், நாலு வருஷம், மூணு வருஷம், குறைஞ்சது ஒரு வருஷம் கிடைக்கிறதையும் கூட நீங்கள் அற்புதமாக மாற்றினீங்களா அந்த களத்தில் நீங்கள் இறங்குவதை பாதி கற்றுக்கொள்வீர்கள், மீதி களம் கற்றுக் கொடுக்கும். எண்ணங்களில் சிந்தனைகள் இருப்பது மட்டுமே வாழ்க்கையாக நீங்கள் கற்பிதம் கொண்டு உட்கார்ந்து கொண்டிருந்தால் கடைசி வரைக்கும் கற்பனைக்குள்ளேயே உங்கள் வாழ்க்கை போயிருங்க. களத்தில் இறங்கி க களமாற்றுபவர்களுக்குத்தான் குழப்பங்கள் இருக்காது, செயல்களை தள்ளி போடும் நிலை இருக்காது. தள்ளி போட்டுட்டு அதிலிருந்து வெளியே வந்து வேறு வேலையை தேடுறது, அந்த வேலை பிடிக்கலன்னு அந்த வேலைக்கு போகிறது, இந்த மாதிரியான தடுமாற்றம் இல்லாமல் நீங்கள் வாழ வேண்டும் என்றால் சிந்தனையில் இருப்பதை அன்றாடம் செயலுக்கு வாருங்க. முதல்ல எந்திரிச்ச பெட்ஷீட்டு தலகாணிகள் எல்லாம் ஒழுங்குபடுத்துங்க. இதுதான் மிகச்சிறந்த செயல். இந்த செயலிலிருந்து தான் உங்கள் வாழ்க்கை தொடங்குகிறது என்றால் உங்கள் படுக்கையை காலையில் சரி செய்து அதை சீர்படுத்தி விட்டு அடுத்த வேலை பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் எழுந்தவுடன் பாத்ரூம், டாய்லெட்டுக்கு, கழிவறைக்கு போகிறீங்கன்னா வெளியே வரும் பொழுது குளித்து விட்டு தான் வரணும். ஒன்றுக்கு இருக்கிறதுக்கு, மலம் கழிக்கிறதுக்கு, இப்போ பேஸ்ட்டு ப்ரஷ் வச்சுட்டு பல் விளக்கறக்கு, அப்புறம் மறுபடியும் வயிறு கலக்குதுன்னு போகிறக்கு, அப்புறம் குளிக்கிறதுக்குன்னா ஒவ்வொன்றும் அரை அரை மணி நேரமாக எத்தனை மணி நேரம் ஆயிடுச்சுங்க, அதுவே போயிடும். இப்போ என்ன இருக்கும் கையில்? பத்து மணி பதினோரு மணி தான் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வெளியே போக தோணுமா? போனீங்கன்னா யாருமே இருக்க மாட்டாங்க. அவங்கவுங்க வேலைகளை அவங்கவுங்க இடத்துக்கு அவங்களுக்கு இறதேட போயிடுவாங்க. நீங்கள் தனியாக அங்கே உட்காண்ட்ருக்கணும். இப்படி நிலையில் அப்புறம் மதியானம் வந்துடும். அப்புறம் வாழ்க்கை என்பது சிந்தனையாகவே இருக்கும். நான் நினச்சேங்க அதை பண்ணேங்க இதை பண்ணேங்க, அப்புறம் மறுபடியும் ஏதாச்சும் பொய்யை சொல்லி அதுக்கு வந்து கங்கணம் கட்டி அதுக்கு காரணத்தை சொல்லி இப்படி தனக்குள்ளேயே முதல்ல பொய்யை உருவாக்கணும். அந்த பொய்யை மற்றவங்களும் நம்பும்படியான பொய்யை சொல்லணும். அப்பா அம்மாவுக்கு சொல்லணும், பொண்டாட்டிக்கு சொல்லணும், பிள்ளைகளுக்கு சொல்லணும். ஏன் தாமதம், ஏன் சம்பாதனை இல்லை, ஏன் வருமானம் இல்லை, ஏன் தொழில் பண்ணல. அந்த கற்பனைக்கு ஒரு கதை எழுதுங்க. ஒரு புக்காக வெளியிட்டீங்கனாலும் கூட உங்களுடைய ஆத்தர், எழுத்தாளர் ஒன்ற ஒரு நிலையாவது வரும். அதையாவது செய்யுங்க. சிந்தித்து செயலாற்றாமல் மட்டும் இருந்து விடாதீர்கள். ஆ என்று யோசித்தால் எழுதி விடுங்கள். அம்மா என்று சொன்னால் அம்மாவிடம் அன்பை செலுத்துங்கள், அப்பாவிடம் அன்பை செலுத்துங்கள். வார்த்தையாக மட்டும் இருப்பது வாழ்க்கை அல்ல, சிந்தனையாக இருப்பது மட்டும் உங்களுடைய சாதனை அல்ல. எல்லாமே கற்பனையாகவே முடிந்துவிடும். அதிலிருந்து வெளியே வரும் பொழுது அற்புதங்கள் நிகழும். அதுதான் உண்மையிலும் உண்மையான உங்களை அறிவதான ஒரு நிலையிலிருந்து உங்களுக்கு விழிப்பிலிருந்து ஞானத்தை கொடுப்பதான இறைத்தன்மை. இறைத்தன்மை இல்லாமல் இங்கே எதுவும் செயலாற்ற முடியாது என்பதை உங்களுக்குள் இருக்கக்கூடிய இறையை நீங்கள் உணரும் தருணம் தான். அதுதான் இறைவன். அதை உணரும் தருணம் உங்களுக்கு இப்பொழுது வந்திருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.